ஒருவர் பிறருக்கு அளிக்கக்கூடிய ஆதரவின் வெளிப்பாடுதானே உதவி. சூழ்நிலையில் திடீரென்று உனக்கு கிடைக்கக்கூடிய திருப்பம் தானே அந்த உதவி. உன் மனதில் எழக்கூடிய அந்த புதிய எண்ணங்கள் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவினால் அதுதானே உதவி. இறைவனுடைய அருள் எந்த ரூபத்திலாவது உனக்கு உன்னை வந்து சேர்ந்தால் அதுதானே உதவி. அப்படிப்பட்ட உதவிகளை தான் இப்பொழுது நீ பெற போகின்றாய். உன்னுடைய மனதிற்கு அமைதி தேவைப்படுகின்றதா? அதற்கான உதவி ஒருவரின் நம்பிக்கையாகவோ இறைவனுடைய அருளின் வடிவிலோ இப்பொழுது உன்னை தேடி வரும். உன் வாழ்விற்கு முன்னேற்றம் தேவைப்படுகின்றதா? அதற்கான வாய்ப்பு உன் கண் முன்னால் தானாக வரும். உதவி கிடைக்கும் வழி எப்பொழுதும் திறந்த மனதோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை சுலபமாக பெற முடியும். உன் மனதை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய அந்த உதவிக்கு நான் தகுதியானவன் அல்லது தகுதியானவள் என்று உள்ளத்தில் உறுதி கொள்ள வேண்டும். முயற்சி இல்லாத நம்பிக்கை பயனற்றது. நீ உன் பங்கை செய், இறைவன் தனது பங்கை தானாக நிறைவேற்றுவான். உதவி பெறுகின்ற ரகசியமே தயாராக இருக்க வேண்டும், திறந்த மனதோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். பலருக்கு பல உதவிகள் கிடைக்கின்றது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் அதே இடத்தில் நின்று விடுகின்றார்கள். நீயும் ஒரு சில முறை அப்படி தவித்ததை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு உதவி கிடைக்க கிடைக்கின்றது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று யோசிப்பதற்கு முன்னால் முதலில் உன்னை தேடி வந்த அந்த உதவிக்கு நன்றியை இந்த பிரபஞ்சத்திடமும் இறைவனிடமும் சொல்லிவிடு. அந்த உதவியின் பலனை இரட்டிப்பாக உன் வளர்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு வழியை உன்னுடைய சிந்தனைக்கு அது அனுப்பி வைக்கும். எதுவுமே உன்னுடைய திறமையை வளர்க்கக்கூடிய தளம் தானே தவிர உன்னை கெடுக்கக்கூடிய வாய்ப்பாக எதுவும் அமையாது. உன் முன்னேற்றத்தினுடைய வழிகாட்டிதான் இறைவனின் மூலம் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் அனைத்தும். எல்லா உதவிகளும் உன்னை வளர்ச்சி அடைய செய்யதான் வரும். சரியான வாய்ப்பு எது என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று இப்பொழுது சொல்கிறேன். இதற்கான பதில் மனதின் அமைதியில்தான் இருக்கின்றது. உண்மையான வாய்ப்பு வரும்பொழுது உன்னுடைய மனம் அமைதியாகும். உனக்குள் ஒரு சிறிய நிம்மதியும் நம்பிக்கையும் எழும். அந்த வாய்ப்பை நினைத்தாலே உன்னுடைய மனமானது உற்சாகத்தை பெறும். இதுதான் இறை செய்தியினுடைய அடையாளங்கள். அதனால் நீ எதையும் தேர்வு செய்யும் முன்னால் ஒரு நிமிடம் உன்னுடைய மனதோடு பேசு. அமைதியான எண்ணம் தருகின்றது என்றால் அது சரியான வாய்ப்பு. அதிசயம் நடக்கும் என்று தோன்றும் இடம்தான் இறைவனுடைய வழிகாட்டல். உனக்கு தேவையான உதவி இப்பொழுது தானாக கிடைக்கும். அதை நீ அடையாளம் கண்டு பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பாய். உன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த உதவியின் மூலமாக காணாமல் போகும். உன் மனக்குழப்பங்களுக்கு தீர்வு எல்லாமே இந்த உதவியின் மூலமாக கிடைக்கும். விடை தெரியாமல் இருந்த சில கேள்விகளுக்கு இந்த வாய்ப்பானது, இந்த உதவியானது விடையாக அமையும். மனதில் இது நாள் வரை நினைத்த விஷயம் கைகூடாமல் இருந்தது. இப்பொழுது கிடைக்கப் போகின்ற இந்த உதவியின் மூலமாக அது கைகூடி உன் வாழ்விற்கு ஒரு நிம்மதியை, சாந்தத்தை கொடுக்கும். எல்லா வாய்ப்புகளையும் சரியாக எல்லோராலும் பயன்படுத்தி விடுவது முடிவது இல்லை. ஆனால் நான் உன்னோடு இருக்கும் பொழுது இந்த உதவியை நீ சரியாக பயன்படுத்தி உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் நீ பெற்று விடுவாய். இந்த கணபதி உன்னோடு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதற்கு அடையாளமாக என் திருவுருவ தரிசனத்தோடு இன்று நான் உன்னை நேரில் சந்திப்பேன். என்னை சந்தித்த அந்த நொடி முதல் உன்னுடைய மனமானது முழு அமைதியை பெறும். நல்லது நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் மேலோங்கும். நல்லது நடக்கும்.